ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈஸியான அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இடியாப்பமும் தக்காளி சொதியும் தாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல தக்காளி சொதிக்கு பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு மூணு சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு கால் கிலோ அளவுக்கு தக்காளியையும் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி சொதிக்கு தேங்காய் பால் ரொம்ப முக்கியமானதுங்க. அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காவை கட் பண்ணி தேங்காய் பால் எடுக்க போகிறோம். அதில் முதல்ல வர்ற கெட்டியான தேங்காய் பாலை தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. இதையும் நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சொதி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடுகு, சோம்பு தாளித்து போட்டிருக்கேங்க. நல்லா சோம்பு பொரிஞ்ச உடனேயும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச ஒரு மூணு பல் பூண்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு சேர்க்கும்போது அந்த சொதிக்கு தனி ஃப்ளேவர் கிடைக்குங்க. பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு மூணு பச்சை மிளகாயை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாமே சேர்ந்து ஒன்றா வதங்கி வரட்டும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வெங்காயம் வந்த உடனேயுமே நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி சொதிக்கி தக்காளியை உங்களுக்கு புளிப்புக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் கரைய ஆரம்பித்த உடனேயும் தேவையான அளவு நம்ம மஞ்சள் பொடியை லைட்டாக ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதுதான் ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலை தாங்க நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்குறோம். அந்த ரெண்டாவது தேங்காய் பால்லையே தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வந்துருங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வெந்து வந்த உடனேயும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக முதல்ல அரைச்சி எடுத்து வச்சோம் இல்லையா கெட்டியான தேங்காய் பால், அதை ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதாங்க. தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுனால இந்த டிஷ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான தக்காளி சொதி தயாராகிருச்சு.
இப்போ இடியாப்பத்துக்கு நம்ம ஒரு நானூறு கிராம் அளவுக்கு இடியாப்ப மாவு எடுத்திருக்கேங்க. இதோட தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு, மாவு, எண்ணெய் இந்த மூணும் நல்லா ஒரு சேர கலந்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணியை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை தாங்க சேர்க்கணும். அப்போ தான் மாவு நல்லா ஒன்று போல் சூடாகி வெந்து வரும். நம்ம இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம் இடியாப்ப மாவை. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோஸ் போட மோட்டிவேஷனாக இருக்கும். இடியாப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி தட்டில் இடியாப்பத்தை செஞ்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக வருது. இந்த மாதிரி இடியாப்பத்தை புழிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறோம். நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சதுனால மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே இடியாப்பம் ரெடி ஆயிருங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இடியாப்பத்தை எடுத்துடலாம். பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, அசத்தலான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இடியாப்பமும் தக்காளி சொதியும் ரெடி ஆயிடுச்சுங்க. தக்காளி சொதியில் தேங்காய் பால் சேர்க்குறதுனால வயிற்றுப்புண் வாய்ப்புண் இருக்கிறவங்கெல்லாம் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு நல்ல ரிலீஃபாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசான பெரியவங்க வரையும் யார் வேணாலும் இதை டின்னருக்கோ breakfast டுக்கோ எடுத்துகிட்டு வரலாம். வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ஃபுட்டு தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.